கோச்சார ராகு இருக்கார் இல்லையா, அவர் உத்திரட்டாதியில் போயிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஒரு பத்து பதினஞ்சு தேதி வாக்கில் அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஜாயின் ஆயிடுறார். அங்கே வந்து சனி ராகு சேர்க்கை வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நடக்குது. இந்த மாதகிரகங்கள் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இணைவில் வந்து கனெக்ட் ஆகுறாங்க. இது வந்து கடுமையான பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. நிறைய அன்பர்களுக்கு மரணம் மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து உருவாக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதனால தான் இப்போ வந்து ஆயுள் கணித வகுப்பை வந்து நான் வந்து அறிவிச்சிருக்கேன். இந்த ஆயுள் கணித வகுப்பை வந்து அதுக்குண்டான சூட்சமங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து வெளியில் நடத்த மாட்டாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த திதியோகரண வகுப்பில் வந்து நிறைய பாடத்திட்டங்கள் நடத்தியாச்சு. திதியோகரணத்தில் பலன் பரிகாரங்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்த நிர்ணயம், மருத்துவ ஜோதிடம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம், அது இல்லாமல் வந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம், இப்படி நிறைய டாபிக் வந்து நடத்தியாச்சு. ஆனால் வந்து அந்த ஆயுள் கணிதம் மட்டும் நம்ம வந்து நிப்பாட்டி வச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். இந்த தருணத்தில் அது தேவை அப்படிங்கிறதுனால தான் இந்த தருணத்தில் வந்து நம்ம வந்து அதை நடத்துகிறதா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஜோதிட ஆர்வலர்கள் படிச்சுட்டு இருக்கவங்க, பயிற்சியில் இருக்கவங்க அப்படின்னாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வந்து ரெகுலராக நாங்கள் வந்து யூடியூப் பார்ப்போம், நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னாலும் சரி, முடிஞ்ச அளவு வந்து அந்த வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஜோசியராக இருக்கணும், உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. புதிய நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு மிக சிறந்த ஒரு தருணம். இந்த வகுப்பு வந்து அடிக்கடி நடக்குமானா டெஃபினட்டாக நடக்க போகிறது கிடையாது. இதுக்குண்டான கட்டணம் வந்து ரொம்ப குறைவு தான், நாலாயிரத்தி எட்நூறுரூவா. இதுக்கு ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் போட்டு என்னால் வந்து நடத்த முடியும். ஸோ வேண்டாம், ரொம்ப கம்மியான ரேட்லேயே எல்லாருக்கும் வந்து பயனுள்ள மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாலாயிரத்தி எட்நூறுவா நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சளவு அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து nine three eight double four triple two nine eight. முடிஞ்சளவு அந்த நம்பரில் வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆயுளை பற்றி தெரிந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு கன்சல்டிங் எடுத்துகிட்டு உங்களுடைய முழு விவரங்களையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அதுக்குண்டான வழிமுறைகளை வந்து நான் சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுலேருந்து எளிமையாக வந்து தப்பிச்சுக்க முடியும். இப்போ கோச்சார குரு பகவான், கோச்சார குரு பகவான் வந்து நீங்கள் எங்கே போயிட்டுருக்காரு? ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பயணம் என்பது மார்ச் மாதம் முடிகிற வரையும் அதே இடத்துல தான் இருக்கார். ஏப்ரல் ஃபர்ஸ்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிசம் வந்து மாறுறாரு. இந்த இடம் வந்து யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு, இப்போ யார் யாருக்கெல்லாம் நல்லா இல்லை அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நல்லா இருந்தால் என்ன பலன், நல்லா இல்லைன்னா என்ன பலன் அப்படின்னா, நல்லா இல்லை அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் வந்து பண கஷ்டம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி பணத்தட்டுப்பாடு இருக்கிறதோ, பண பிரச்சனைகள் இருக்கிறதோ, கடன் கேட்டால் கிடைக்கல, லோன் கேட்டால் கிடைக்கல, வரவேண்டிய பணம் வரல, கொடுத்தா திரும்ப வரல, பணம் வந்து தொலைஞ்சு போச்சு, தங்க நகை வாங்க முடியல, தங்கம் தொலைஞ்சு போச்சு, அடகுக்கு போயிடுச்சு, அடகுலேருந்து மீட்ட முடியல, இப்படியெல்லாம் தங்கம், பணம், அதே போல் மதிப்பு மரியாதை, ப்ரொமோஷன் வர வேண்டியது வரல எங்களுக்கு, இப்படியெல்லாம் வந்து பல பிரச்சனைகள் வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் செல்லக்கூடிய குரு பகவான், ரோகிணி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய குரு பகவான் நெகட்டிவாக இருப்பார். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாதிப்பு வந்து வரும். இது நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாம யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகத்தை வைத்து அழகாக வந்து நிர்ணயம் பண்ண முடியும். குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து என்னென்னா, முகத்தில் யாருக்காவது வந்து தழும்புகள், வடுக்கள், பிரச்சனைகள் வருது. அதே போல் வந்து மஞ்சள் காமாலை, உடல் பருமன், கொழுப்பால் வதக்கு வரக்கூடிய பாதிப்புகள், கழுத்து சம்மந்தப்பட்ட வியாதிகள், மர்ம உறுப்பு, முழங்கால் வலி, இவங்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு வந்து ரோகிணியில் போகிறது தான் காரணம். இது நீங்கள் பிறந்த நாமயோகம், கரணம், திதி வச்சு வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக நம்ம வந்து சொல்லிட முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்தது விஸ்கம்பம், கண்டம், பரிய நாமயோகத்தில் பிறந்ததால் இன்றைக்கி நீங்கள் வந்து எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் பயங்கர பண கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலாக வந்து துன்பங்கள் வந்து நடந்துகிட்ருக்கும். அதுவே வந்து நீங்கள் வளர்பிறையில் வந்து பார்த்தீங்க அப்படி வளர்பிறையில் வந்து நீங்கள் வந்து சௌபாக்கியம் இல்லை சுகர்மம் சித்தி பிராமியத்திலையும், தேய்பிறையில் வந்து சௌபாக்கியம் வியாகாத சாத்தியத்தில் பிறந்திருந்தாலும் இன்றைக்கி பண கஷ்டம் வந்து உறுதி. வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலுமே சௌபாக்கியம் வியாகாத சாத்தியத்தில் பிறந்திருந்தாலும் பண கஷ்டம் வந்து உறுதி. கரெக்டுங்களா? உங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து அதிகமாகவே நடந்துகிட்ருக்கும். அப்போ அதுக்கு தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அமைப்புடைய நபர்களை எல்லாம் போன மாதம் போன மாதம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பத்தொம்போதாம் தேதி போன மாதம் ஜனவரி மாதம் பத்தாம் பத்தொம்போதாம் தேதி அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய திருநாவலூர், உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாவலூருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம், என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் பொதுவாக வந்து அறிவிப்பு கொடுத்தாச்சு. இந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கும், இருக்கா இல்லையா? ஆமாங்கய்யா இருக்குது எங்களுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜனவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி திருநாவலூர் வர விரும்புறவங்கெல்லாம் வந்துருங்க. யார் யாருக்கெல்லாம் பிரிவே இருக்கோ வந்துருங்க. அங்கே நம்ம வந்து திருநாவலேஸ்வரருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபிஷேகம் மற்றும் சகஸ்ரநாம பூஜை வந்து பண்ண போகிறோம். உங்களுடைய பண கஷ்டங்கள்லாம் சரியாக போகுது, வர விருப்பம் உங்களுக்கு விரும்புகிறவங்க வந்துருங்க அப்படின்னாச்சு. ஏன் பத்தொன்பதாம் தேதி நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா, அன்றைய நாளில் இருக்கக்கூடிய திதி, யோகம், கரணம், கிரக பலங்கள் எல்லாம் சிறப்பாக இருந்தது. குறிப்பாக வந்து அதிகண்ட நாம யோகம் இருந்தது, கரணம் வந்து கரசை கரணம் என்பது இருந்தது. நட்சத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் போயிட்டு இருந்தது. திதியும் வந்து சூப்பராக போயிட்டு இருந்தது. எல்லாமே பலமாக இருந்ததுனால அன்றைய நாளில் நம்ம வந்து அந்த பூஜையை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. யார் யார் வரீங்களோ தகவல் கொடுங்க அப்படின்னதுக்கு தகவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஒரு நாற்பது பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிர்வாக கோயில் நிர்வாகத்திட்ட வந்து பேசியாச்சு. இந்த மாதிரி ஒரு டீமாக வந்து எல்லாருடைய பண பிரச்சனைகளை சரி செய்வதற்காக, பண கஷ்டத்தை சரி செய்வதற்காக நாங்கள் வந்து நாவலேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ண வரோம். ஒரு நாற்பது பேர் வரோம். எல்லாரும் இணைந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் சகஸ்ரநாம பூஜை பூஜை வந்து நடத்துகிறோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி அப்படின்ற ஐயர்கிட்ட வந்து சொல்லியாச்சு. அவரும் ரெடி பண்ணி வச்சுட்டார். பூஜை வந்து காலையில் வந்து பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு போனால் நாற்பது பேர் இருந்தாங்க. ஒம்போதரை மணி ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒரு அறுபதாக மாறிட்டாங்க. பத்தரை மணி பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு நூறு பேர் பக்கம் உள்ளார வந்துட்டாங்க. என்னங்க இது மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாம் வந்துட்டீங்களே அப்படின்னு அப்புறம் திடீர்னு வந்து ஐயர்கிட்ட வந்து பூஜைக்கு நாற்பது பேர் தான் சொல்லியிருந்தோம், பார்த்தாங்க நூறு பேர் பக்கம் வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் பிரசாதம் வந்து ரெடி பண்ணியிருந்தது. அது இல்லாமல் வந்து காலை உணவு மதிய உணவு எல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அன்னதானம்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் வந்து அது அவங்க பிரசாதத்துக்கு உண்டான விஷயங்கள்லாம் மாற்றி தேங்காய் பழம்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா வந்தவங்களுக்கு, அதெல்லாம் மாற்றி நிறைவாக வந்து பூஜைகள் வந்து முடிந்தது. பூஜைக்கு உண்டான கட்டணம் வந்து ஐயர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் பேசியிருந்தார். அவர் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாச்சு. கோவில் ஊழியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா பக்கம் எல்லாருக்கும் வந்து அந்த கூட்டுறவங்க பெருக்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாம் என்ன பிரியப்பட்டு தரீங்களோ அந்த பணத்தை வந்து வாங்கி அப்படியே வந்து கோவிலுக்கு வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா யார்ட்டையும் வந்து வாங்க கிடையாது. வாங்கினதை அப்படியே கோவிலுக்கு வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. அப்புறம் வந்து எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேருந்தே வந்து ஃபீட்பேக், ஐயா எனக்கு இது நடந்திருக்கு, ஐயா எனக்கு இது நடந்திருக்கு, ஐயா இது நடந்திருக்கு. எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பண பிரச்சனைகள் சரியாயிடுச்சு, எங்களுக்கு இது வர வர வேண்டிய பணம் வந்துருச்சு, எங்களுக்கு இப்போ வந்து நல்லா இருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சனி ராகு சேர்க்கை வந்து புரட்டாதியில் வந்து மார்ச், அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு அந்த சேர்க்கை என்பது உருவாகி வருடம் ஃபுல்லுமே வந்து அந்த சேர்க்கை என்பது நீடிக்கிறது. இது நிறைய நண்பர்களுக்கு, ஒரு நூற்றுக்கு அறுபது நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடலில் வந்து வியாதிகள், படுத்த படுக்கையாக மாறுறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க மரணத்துக்கு இணையான துன்பம், மரணம் என்பது ஒரு அந்த இடத்துல வந்து நிகழ ஒன்று ஒரு வாய்ப்பு வந்து உருவாகிருக்கு. அதுக்கு இதே மாதிரி நம்ம வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வந்து விருப்பப்பட்ட அன்பர்கள் அந்த கோவிலில் வந்து கலந்துக்கலாம். அது என்ன கோவில் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுவரை நிர்ணயம் பண்ணலை. ஸோ அதை நிர்ணயம் பண்ணிவிட்டு நான் வந்து சேனலில் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன் நான்.
விருப்பப்பட்ட அன்பர்கள் அந்த பூஜையில் வந்து கலந்துக்குவாங்க. அப்படி கலக்கும் போது உங்களுக்கு அந்த சனி ராகுவால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகும். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த லைவ் வந்து இதோட வந்து முடிந்தது. மதியம் ஈவினிங்கில் ஒரு லைவ் இருக்குது, நைட்டில் ஒரு லைவ் இருக்குது. ரெண்டு லைவுமே வந்து ஜாதக பலன்கள் சொல்வது. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஜாதக பலன்கள் வந்து கேட்கலாம். ஆனால் வந்து ஒரு காலர் வந்து ஒரே ஒரு கேள்விகளை மட்டும் கேட்டு பயனடைங்க. ரெண்டு மூணு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, ஏன்னா கால் வந்துகிட்டே இருக்கும். அது நம்ம ஜோதிட ரகசியங்களில் வந்து லைவ் போட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து லைவ்லாம் முடிச்சு பார்த்தோம் அப்படின்னா மிஸ்டு காலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முந்நூறு நானூறு கால் இருக்கும். நம்ம பேசுனது என்னமோ வந்து ஒரு ஐம்பது அறுபது தான் பேசியிருப்போம். மிஸ்டு காலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து அந்த வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து முக்கியமான ஏதோ ஒரு கேள்விகளை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு மட்டும் கேட்டு வந்து பயனடையுங்கள். அதுக்குண்டான பலனும் சொல்கிறேன், பரிகாரமும் சொல்கிறேன். குறிப்பாக வந்து இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த விஷகன்னிகா தோஷம் கூட ஸோ உங்களுக்கு வந்து திருமண தடையை வந்து தந்துட்டுருக்கலாம். திருமணம் நடத்தி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கலாம். வந்து யாரையாவது ஒருத்தர் வந்து இழந்திருக்கலாம். அதாவது கணவனையோ மனைவியோ நீங்கள் வந்து இறப்புக்கு வந்து சந்திச்சிருக்கலாம். மறு திருமண முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு முதல் குழந்தைக்கே வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் வந்து நிறைய தள்ளி போயிட்டு இருக்கலாம். எந்த கேள்வியாக இதை கூட நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி தள்ளி போயிட்டே இருக்குது, விஷகன்னிகா தோஷம் எங்களுக்கு இருக்கா இல்லையா, அது கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனோட பரிகாரங்களும் நான் வந்து சொல்கிறேன். விருப்பப்பட்டால் எங்களால் முடியும் அப்படின்னா ஒரு குறைந்த கட்டணம் தான் எனக்கு கன்சல்டிங் ஃபீஸு. அதை கட்டிட்டு ஜாதக பலன்களை வந்து நிறைவாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் நிறைவாக வாழணும், எல்லாருடைய தேவைகளும் வந்து பூர்த்தியாகணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இந்த பிரபஞ்சத்தையும் சிவனையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.